அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஆதிஸ் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட விளக்கங்களை இந்த ஆரையும் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கர்ஷ பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வ மரியாதைங்க குலதெய்வ மரியாதை, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குரு தட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். ஆதீஸ் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு முன்கோபியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு வரட்டு பிடிவாத குணம் உண்டு. நாலாவது பாயிண்ட்டு ஈகோ குணம் உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. ஆறாவது பாயிண்ட்டு பேச்சில் வெட்டொன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க. ஏழாவது பாயிண்ட்டு தைரியசாலியாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு சாப்பாட்டு விஷயத்தில் அதிகமாக கோவப்படுவீங்க, அதிகமாக குறை சொல்லுவீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு அழகானவங்களாக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பதினோராவது பாயிண்ட்டு அசிடிட்டி பிரச்சனை உண்டு, சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச ஏப்பம் பிரச்சனை உண்டு. பன்னெண்டாவது பாயிண்ட்டு அப்பாவுக்கு ரெண்டு பெயர் இருக்குங்க, வச்ச பேர் ஒன்று கூப்பிட்ற பேர் ஒன்றாக இருக்கும். பதிமூணாவது பாயிண்ட்டு அப்பாவை கொண்டு திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது, அம்மாவை பிரிஞ்சு அல்லது அம்மாவை பிரிஞ்சு வாழக்கூடிய அமைப்புகளோ அல்லது சண்டை சச்சரவோடு வாழக்கூடிய அமைப்புகள் உண்டு. பதினாலாவது பாயிண்ட்டு அப்பா வந்து சிரிச்ச முகமாக இருப்பார். பதினஞ்சாவது பாயிண்ட்டு நீங்கள் திறமசாலியாக இருப்பீங்க. பதினாறாவது பாயிண்ட்டு திறமை இருந்தும் நிறைய தடைகளையும் தாமதங்களையும் சந்திப்பீங்க. பதினேழாவது பாயிண்ட்டு வெளியில் நல்ல பேர் கிடைக்குங்க, ஆனால் குடும்ப உறுப்பினர்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்காதுங்க. பதினெட்டாவது பாயிண்ட்டு அப்பா வழியில் அப் அற்ப ஆயுள் இறந்து போனவங்க உண்டு, அவங்க நினச்சி நீங்கள் அமாவாசை தோறும் தயிர் சாதனம் கொடுப்பது நல்லது. பத்தொன்பதாவது பாயிண்ட் அம்மா டாமினேட்டடாக இருப்பாங்க. இருபதாவது பாயிண்ட் அம்மாவுக்கு தாங்குற கர்வம் எண்ணம் ஈகோ குணம் அதிகமாகவே இருக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட் சொந்தக்காரங்க பகையாவாங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட் அம்மாவுடன் அனுசரணை இருக்காது. இருபத்தி மூணாவது பாயிண்ட் அப்பா கூட பிறந்த ஒருத்தங்களுக்கும் மன வாழ்க்கையில் பாதிப்புகள் உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட் பெற்றவங்களை போக ஒரு மூணாவது மனிதருக்கு நீங்கள் கொல்லி போடக்கூடிய ஒரு யோகம் உண்டுங்க. அந்த ஒரு பாக்கியம் கிடைச்சா நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கோங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட் ஃபைனான்சியல் தட்டுப்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட் பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட் ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட் மேலதிகாரி உங்கள்கிட்ட மட்டும்தான் கௌரவம் கௌரவம் பார்ப்பார். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட் நீங்கள் எவ்வளோ தான் நல்லா படித்தாலும் படிக்கிற காலத்தில் ஒரு அரியர் போட்டு அல்லது ஃபெயில் ஆகி தான் படித்து படிப்பு முடிச்சிருப்பீங்க. முப்பதாவது பாயிண்ட்டு நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு சுய முயற்சியால் முன்னேறுவீங்க, ரெக்கமெண்டேஷன் வேலை உங்களுக்கு செட் ஆகாது. முப்பத்திரெண்டாவது பாயிண்ட்டு காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு அடிக்கடி வேலை பார்த்தா நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் அடிக்கடி இடமாற்றங்களை சந்திப்பீங்க அல்லது பயணத்தை சந்திப்பீங்க.
முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு இடம் வீடு யோகம் உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு அப்பாலோ தாத்தாக்கு ரெண்டு தாரம் இருக்குங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் அல்சர் பிரச்சனை உண்டு உங்களுக்கு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு உட்கார இடத்துல பயில்சாலை அல்லது கொப்பளத்தால் அவதிப்படுவீங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு உங்கள் குடும்பத்தில் வந்து குலதெய்வ வழிபாடு நின்று போயிருக்குங்க, அவசியம் அதை சரி செய்யணும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு படிப்புக்கேற்ற வேலை அமையாது. நாற்பதாவது பாயிண்ட்டு ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை உங்கள்கிட்ட இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். நாற்பத்தி ஓராவது point Aadhaar card, voter I D இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு மனைவியால் மன கஷ்டம் உண்டு. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி டென்ஷன் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு பேச்சில் பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உண்டு அல்லது உள்கொத்து வச்சு பேசக்கூடிய குணம் உண்டு. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. இதுக்குண்டான சிம்டம்ஸ் சொல்ல நிரூபித்து காட்ட முடியும். இந்த செய்வனைக்கு உண்டான என்ன சிம்டம்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் யாருக்கா ஒருத்தருக்கு கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிப்படுறது, கால் வலி, கால் வளர்ச்சல்கள் இருக்கும், உங்களுக்கும் இருக்கும். நைட்டை நை நிம்மதியாக தூக்கம் இருக்காதுங்க, லேட்டாக தூங்குவீங்க, தூக்கத்தில் திருப்தி இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு மரண பயம் மனசுக்குள்ளே எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காது. வாழ்க்கையில் திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எந்த ஒரு விஷயத்துலையும் திருப்தி அடைய மாட்டீங்க. இதுதாங்க இந்த சேவனைக்கு உண்டான சிம்டம்ஸு. அவசியம் அதை நிவர்த்தி செய்யணும். உங்கள் நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. மூணே மாதத்தில் உங்களுக்கு அனுபூதி ரீதியான மாற்றங்களை நீங்களே உணரலாம். கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செஞ்சால் தான் உங்களாலையும் உங்கள் குடும்பத்தாலையும் முன்னேற முடியும். கட்டாயம் அதுக்கு செய்யணுங்க. ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம், இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா தாங்க. இத்துடன் ஆதிஸ் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா அவங்க ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.